இப்போது மழை இல்லை, எல்லா நீர்நிலைகளும் வற்றி போச்சு. மக்கள் துணி துவைக்கிறதுலேருந்து குளிக்கிறதுலேருந்து குடிநீர் பொதுவாகவே புதுக்கோட்டையில் பல ஆண்டு காலமாக குடிநீர் பற்றாக்குறை நிலை வருது. இப்போ குளிக்கிறதுக்கும் துவைக்கிறதுக்குமே ரொம்ப சிரமமாக இருக்குது. இப்போ மனிதர்களுக்கே இந்த சூழ்நிலை ஏற்படுங்கிற பட்சத்தில் மிருகங்கள், நாய்க, மாடுக, சாலையில் திரியிற எண்ணற்ற உயிரினங்கள், ரொம்ப ரொம்ப நிறைய உயிரினங்கள் மரணத்தை பார்க்குறோம், பறவைகளுடைய மரணத்தை பார்க்குறோம். காலையில் ஏழு மணிக்கெல்லாம் மிக கடுமையான வெயில். அன்றாட கூலி வேலை பார்க்குறவங்க, கட்டட வேலை செய்கிறவங்க, லோடு மேனாக இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப சிரமம். எவ்வளோ தான் அரசு வந்து வெளியில் வராமல் இருங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வெளியில் வந்து கூலி வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இதுக்கு அரசு என்ன செய்யணும்னா வருங்காலங்களாவது அதிக அளவில் மரங்களை நட்டு மரங்களை வளர்க்கணும், இருக்கிற மரங்களை மரங்களை பேணி பாதுகாக்கணும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எங்கள் வா வாழ்வாதாரத்தை தட்டி பறிக்கிற நீர் ஆதாரத்தை காற்றின் வாயிலாக உறிஞ்சி குடிக்கிற ஆரசவி மரத்தை முற்றிலும் அழிக்கணும். நிறைய மரங்களை வளர்க்கணும். வளர்க்குறவங்களுக்கு ஊக்குவிக்கிற விதமாக மாவட்ட ஆட்சியர் ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வரணும்னு நான் கேட்டுக்கிறோம்.